Friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி ஹெல்த்தியான அவல் புட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அவல் எடுத்துக்கலாம். வெள்ளை அவல், சிவப்பு அவல் எதுனாலும் எடுத்துக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. இந்த அவலை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சியில் பொடி பண்ணுற அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துக்கோங்க. கறியை விடாமல் பார்த்துக்கோங்க. 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தோடனே நல்லா ஆற வச்சுருங்க. இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொறு பொறுன்னு இருக்குது. மிக்சி பவுலில் சேர்த்து நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் ரவை பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இதில் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி தெளித்து தெளித்து இதை புட்டு மாவு பதத்துக்கு கலந்து வச்சுக்கோங்க. புட்டு மாவு பதத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா உதிரியாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்படி நமக்கு மாவு எடுத்து கையில் இப்படி அமுக்கும் போது உருண்டை வரணும், உதிர்ந்து போகணும். இந்த அளவுக்கு பக்குவம். இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ புட்டு நாளி எடுத்துக்கோங்க. இப்போ உள்ளுக்கு அச்சு போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். தேங்காய் இதில் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் போட்டோன்னே அவல் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேங்காய் 2 ஸ்பூன் போட்டோன்னே அவல் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அவல் போட்டுக்கலாம். நல்லா தேங்காய் சேர்த்துக்கோங்க. மாவை நல்லா அமுக்கி அமுக்கி வைக்காதீங்க, ஜென்டிலாக போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்குதில்ல, இந்த புட்டு நாழியை வச்சுக்கோங்க. இதை மூடிடுங்க. 7 நிமிஷத்துக்கு இதை ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. புட்டு நமக்கு நல்லா வெந்து ஸ்டீம் ஆகி வருதில்ல, இப்போ எடுத்துடலாம். இப்போ புட்டை பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு அவல் புட்டு ரெடியாக இருக்குது. இதுக்கு கடலைக்கறி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீங்கள் வெறும் பழம் சீனி வச்சு கூட இது சாப்பிட்டுக்கலாம். சீனி பிடிக்காதவங்க நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிட்டுக்கோங்க. இந்த கடலைக்கறி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கடலைக்கறியும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அவல் புட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.